ஹாய் பந்தங்களே, என்னடா பிளர் அடித்து தெரியுதுன்னு பார்க்குறீங்க? அது என்னன்னு காமிக்கிறப்பாரு. எல்லாம் tools. Who is this disturbance? Video எடுத்துகிட்டு இருக்கோம்லாமா? நம்ம வண்டியை ரிப்பேர் பண்ணுறக்கு யார் வந்திருக்கா? சந்துரு வந்திருக்கா. இதுதான் நம்ம வாகனம். கொஞ்ச நாள் ஓட்டாமல் விட்டுட்டு இன்னைக்கு செலவு மேலே செலவு வைக்கிறாங்க மேடம்.
லைவாக போட்டிருக்கீங்க.
ம், வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஆ, அங்கே பாருங்க, குடும்பமே சோகமாக உட்காந்துட்ருக்கு. ஹாய் சொல்லுங்க. ஏன் எள்ளு தான் என்னைக்கா இது? இந்த குடும்பம் சேர்ந்து எதுக்குக்கா இது? ஐயோ, என்ன உடம்பா தெரியுது. நான் நின்னா பயங்கரமாக தெரிஞ்சிடும் போல இருக்கு. கொஞ்சம் தள்ளியே போய் நின்று. ஜபா கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தெரியுறாங்க. இப்போ ஸ்லிம் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நான் ஸ்லிம்மானா பரவாயில்லையே. சந்துரு டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ரிப்பேரிங் ஒர்க் போயிட்டுருக்கு.
வண்டி தான் இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு வார போராட்ட காலம் இன்றைக்காவது முடிவு முடிவுக்கு வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். முடிவுக்கு வருமாங்கிறது தெரில. இப்படி அந்தல சந்தலை இப்படி இப்படி தூரி ஆடிட்டுருக்கு. என்னைக்காவது முடிவுக்கு வந்துடும்.
வீட்டுல தனியா இருக்கிறோம். டிவில அப்படியே ரீசார்ஜ் பண்ணிட்டு ஓடு.
பூவாடை வந்த பாட்டு பாடக்கும் பயமாக இருக்குது.
இதுதான் அப்பா
ஏன்னா காப்பிரைட் வந்துருமே. வீடியோ போடுறக்கே வர வர பயமாக இருக்குது.
அப்பா இப்போ இங்க
சந்துருக்கும் ஒரு சேனல் இருக்குது, சந்துரு ஜேம்ஸ் ஜீரோ ஜீரோ. அதை நாங்கள் டேக் பண்ணுறோம், அதை போய் பாருங்கள். நிறையா வண்டி டூ வீலர் சம்மந்தப்பட்ட அதை அது ரிப்பேர் பண்ணுற இதை பற்றியெல்லாம் தம்பி போடுவார்.
நீங்கள் தான் பார்த்தல அவரு ஃபஸ்ட்டு.
இவர் தான் சந்துரு ஜேம்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க, ஆள் மாறிட போகுது.
இது எங்க?
அதனால்
ம்
இது எப்போ?
அதனால் அவரோட இதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதான் இது என்னது
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இன்னைக்கு தான் போட்டிருக்கீங்களா?
இல்ல, போட்டு மூணு நாள் ஆகுது.
தம்பி போகிற தம்பி
அப்படியா?
நீங்க தான் பார்க்கவே இல்லை.
நின்று நம்மளை பார்த்துட்டு போகுது. ஒருவேளை நம்ம சப்ஸ்கிரைபராக இருப்பாரோ? தம்பி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பா, மறந்துடாம.
இது காப்பிரைட் வந்துச்சு.
என்ன சேனல்னே தெரியாமல் எதப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவ?
அப்படியா? எப்படி?
பாட்டுக்கு காப்பிரைட் வந்து
வீடியோஸ் போடுறதுக்கு எக்ஸ்பர்ட் கிட்ட இது கேட்டுட்ருக்காங்க.
அதான் ரெண்டு டைம் போட்டு ரெண்டு டைம் வந்துருச்சு. அதனால அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன்.
ஓகே பந்தங்களே, இன்றைக்கி எப்படி முடியும்னு தெரில, எதை காட்டுறதுன்னு தெரில, என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரியல, ஏதோ எடுத்து போட்டுட்ருக்கேன்.
வீடியோ எடுக்கிறது நீ தானே?
பாய்.